ஜென்ரலாக நம்ம ட்ராவல் பண்ணுற அன்னைக்கே அந்த ட்ராவலோட எண்டில் நம்ம வந்து உம்ராவை கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ நாங்களும் அப்படி தான் நம்பினோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பஹ்ரைனில் கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் ஸ்டே பண்ணதுக்கு அப்புறம் தான் ஜித்தாவுக்கு எங்களுக்கு ஃப்ளைட் கிடச்சிது. ஒரு வழியாக ஹோட்டல்லேருந்து பஹ்ரைன் ஏர்போர்ட்டுக்கு வேனில் ட்ராப் பண்ணிட்டாங்க. பஹ்ரைன் டு ஜித்தாவுக்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆகும் ட்ராவல் டைம். எந்த ஒரு அமலுக்கும் நியத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உம்ராவுக்கும் நியத்துங்கிறது ஒன்று இருக்குது. அந்த umra நியத்தை எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும்? லேடிஸை பொறுத்த வரைக்கும் வீட்டிலையே நியத்தை வச்சுட்டு கிளம்பலாம், டைரக்ட் ஃப்ளைட்டாக இருந்தால். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் இது கனெக்டிங் ஃப்ளைட்டுங்கிறதுனால நாங்கள் வீட்டிலேருந்து நியத்தை வைக்கல. பெண்களை பொறுத்த வரைக்கும் இஹ்ராம் ஆடை அப்படிங்கிறது தனியாக கிடையாது, அது ஆண்களுக்கு மட்டும்தான் வெண்மை நிற ஆடை. பெண்களை பொறுத்த வரைக்கும் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுக்கலாம். புது ட்ரெஸ் இல்லை அப்படின்னா இருக்கிறதுலே பெஸ்ட் ட்ரெஸ் எதுவோ அதை எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஹாஜத் நஃபில் 2 ரக்காயத்து, சஃபர் நஃபில் 2 ரக்காயத்து, tawaf நஃபில் 2 ரக்காயத்து, இந்த 3 நஃபிலும் தொழுது துவா செஞ்சுட்டு நம்ம கிளம்பலாம். எங்கள் கேஸில் பஹ்ரைன் ஏர்போர்ட்டில் தான் உது செஞ்சு இஹ்ராம் நஃபில் 2 ரக்காயத்தை தொழுதுட்டு அதுக்கப்புறம் umra நியத்தை வச்சோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தல்பியா சொல்ல அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ தல்பியா வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒன்ஸ் umra நியத்து வச்சாச்சு அப்படின்னா இந்த நிலைக்கு பேர் தான் இஹ்ராம். ஸோ இந்த பரிசுத்தமான நிலையில், இந்த இஹ்ராம் நிலையில் சில விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கு. மேக்கப் போட்டுக்கிறது, பெர்ஃப்யூம் அடிக்கிறது, ஹேர் கட் பண்ணுறது, நெயில் கட் பண்ணுறது, அப்புறம் ஃபேஸை வந்து கவர் பண்ணுறது, கையில் க்ளவுஸ் போட்டுக்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். ஜித்தா ஏர்போர்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு. ஒரு புல்லட் ட்ரெயினே ஏர்போர்ட்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. நம்மளோட லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு இந்த புல்லட் ட்ரெயினில் ஏறி இறங்கினா தான் நம்மளோட லக்கேஜவே கலெக்ட் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஒரு பெரிய சைஸு. ஜித்தாவில் லேண்ட் ஆனதுக்கப்புறம் இமிக்ரேஷன் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து வெளியில் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 8 மணி ஆயிடுச்சு. சென்னையில் இருக்கிற மௌலானா ஹஜ் சர்வீஸ் மூலமாக தான் நாங்கள் umra பண்ணோம். எங்கள் குரூப்பில் மொத்தம் 29 பேர். இந்த 29 பேரையும் ஜித்தாவிலேருந்து மக்காவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு பஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த பஸ்ஸுக்கு ஏற போகிறதுக்கு முன்னாடி அங்கங்கே போகிறவங்க எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு நம்மக்கிட்ட சில இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க சில பசங்க. நம்மளோட வீசா டீட்டெயில்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ண ஒரு ஐடி கார்டு வந்து இந்த ஹஜ் சர்வீஸில் கொடுத்துருப்பாங்க. அவங்க ஒரு மிஷின் வச்சுருக்கிறாங்க. அந்த மிஷினில் நம்மளோட இந்த ஐடி கார்டை ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் கேட்குறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்னு அப்படி நின்றுட்டுருப்போம். அப்புறம் தான் தெரியும் இது வந்து சிம் கார்டு கொடுக்கறதுக்காக அந்த ஊர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக ஒரு சிம் கார்டு கையில் கொடுத்துட்டு போயிடுறான். ஸோ அந்த சிம் கார்டு வந்து நீங்கள் போட்ட உடனே ஆக்டிவேட் ஆயிரும். பட் பேலன்ஸ் எதுவுமே இருக்காது. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து பேச முடியும். ஹோட்டல் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது கம்யூனிகேட் பண்ணணும்னு நினச்சோன்னா அங்கே இருக்கிற வைஃபை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் வந்து வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ அனுப்பிச்சு கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சிக்கு உம்ராலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப அலைய தேவையில்லை. ஹோட்டலுக்கு வெளியிலேயே அந்த பிளாட்ஃபார்மில் எல்லா கம்பெனிஸும் மொபைல் கம்பெனிஸும் ஸ்டால் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டாலில் போய் பேக்கேஜோட டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரித்தோன்னா அவங்களே இதை நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. பட் பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது இந்தியாவுக்கு கால் பண்ண முடியுமான்னு தெளிவாக கேட்டுட்டு ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஏன்னா இன்டர்நேஷ்னல் காலுக்கு வந்து தனி பேக்கேஜ் இருக்கும். நைட் ஒரு 11 o'clock இருக்கும். ஹோட்டலில் செக்இன் பண்ணும்போது ஹோட்டல் இருக்கிற ஏரியாவுக்கு பேர் அஜியாத். ஹரம் ஷெரீஃப்லேருந்து ஒரு 600 மீட்டர்ஸில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஹோட்டல் பக்கத்தில் தான். அந்த ஹோட்டலோட பேர் அஜ்வாத் அஜியாத். ரொம்ப சுமாரான ஹோட்டல், ஹைஜீனிக் விஷயத்தில் 0. ஸோ அதனால் இந்த ஹோட்டலை பற்றி சொல்கிறதா இருந்தால் இந்த ஹோட்டலில் மட்டும் ஸ்டே பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப லேட் நைட்டுங்கிறதுனால அன்றைக்கே எங்களால் umra செய்ய முடியலை. அதனால் அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு தான் நாங்கள் umra செய்ய ஆரம்பித்தோம். ஹஜ் சர்வீஸில் இருந்தே நமக்கு umra எப்படி செய்யணுங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மௌலானா உம்ராவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கிளியராக சொல்லி கொடுப்பாரு. கௌபத்துல்லாவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வரைக்கும் பார்வையை தாழ்த்தி தல்பியா சொல்லிக்கிட்டே போகலாம். ஃபஸ்ட் டைம் கௌபத்துல்லாவை பார்த்து கேட்குற அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அதனால் அந்த துவா ஒரு சிறந்த துவாவாக இருக்கணும்னு சொல்லப்படுது. umra ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் 2 ஃபர்லான விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் 2 வாஜிபான விஷயங்கள் இருக்குது. ஃபர்லான விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று வந்து இஹ்ராம் ஆடை, இன்னொன்று tawaf செய்கிறது. பெண்களுக்கு இஹ்ராம் ஆடை கிடையாது. umra நியத்தை வச்சு அந்த இஹ்ராம் நிலையில் இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஃபர்லு. தவாஃபுங்கிறது 7 சுற்றுக்கள் கொண்டது. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எங்கேருந்து முடிக்கணும், இது எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லுவாங்க. ஸோ தல்பியாவை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம தவாபை வந்து ஆரம்பிக்கிறோம். கௌபத்துல்லாவில் இருக்கிற அந்த ஹஜருல் அஸ்வத் அந்த கல்லில் இருந்து தான் நம்ம தவாஃபை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த கல்லை நோக்கி கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். சுற்றி வரும்போது திக்ரு, நமக்கு தெரிஞ்ச திக்ருகளை ஓதலாம். மேஜராக 3ஆம் கலிமா, சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ஸோ இந்த கலிமாவை தான் நம்ம வந்து தவாஃபில் அதிகமாக ஓதுவோம். யமனி கார்னரை ரீச் பண்ண உடனே, அதாவது ருக்னே யமானி அப்படின்னு ஒரு கார்னர் இருக்குது, அங்கே வந்த உடனே நம்ம ஒரு துவாவை வந்து ஓதணும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார். இந்த துவாவை வந்து அங்கேருந்து இந்த ஹஜருல் அஸ்வத் கல் வரைக்கும் நம்ம வந்து ஓத வேண்டியிருக்கும். ருக்னே யமானி அந்த கார்னருக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டிருப்பாங்க. பட் இந்த கூட்டத்தில் இந்த கோடெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. பட் மௌலானா நமக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுப்பாங்க. அதனால் கவலையே பட தேவையில்லை. இதுதான் ஒரு ரவுண்டை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி 7 முறை சுற்றி வந்தால் தான் ஒரு tawaf முடியுது. ஸோ செகண்ட் ரவுண்டு மறுபடியும் இந்த ஹஜருல் அஸ்வத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், மறுபடியும் 3ஆம் கலிமா, மறுபடியும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார். இது வந்து ருக்னே யமனிலிருந்து இந்த துவாவை ஓதுறோம். ஸோ இப்போ வந்து செகண்ட் ரவுண்ட் முடியுது. இதே மாதிரி 7 முறை நம்ம வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில் வர்றோம். அப்போ தான் ஒரு tawaf வந்து முடியுது.
tawaf முடித்த கையோட மகாமே இப்ராஹிமுக்கு பின்னாடி tawaf நஃபில் என்ற காயத்தை தொழுதுட்டு ஜம்ஜம் தண்ணி குடித்து துவா செய்கிறது. இது நம்ம நபிக்கிட்ட இருந்து வந்து சுன்னத்தான விஷயம். அதனால் நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுறோம். அடுத்து வாஜிபான ரெண்டு விஷயங்கள். ஒன்று சை செய்கிறது, அதாவது சஃபா மர்வா இந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவில் தொங்கோட்டம் ஓடுறது. அதுக்கப்புறம் வந்து முடி இறக்குறது. சை அப்படிங்கிறதும் 7 சுற்றுக்கள் கொண்டது. அதாவது சஃபால ஸ்டார்ட் பண்ணி மர்வால முடிக்கிறது ஒரு சுற்று, அகெயின் மர்வால ஸ்டார்ட் பண்ணி சஃபால முடிக்கிறது இன்னொரு சுற்று. இந்த மாதிரி 7 தடவை நம்ம வந்து நடக்க வேண்டியது இருக்கும். கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் நம்ம வந்து நடந்து முடித்தாதான் ஒரு சை வந்து கம்ப்ளீட் ஆகும். இந்த சைங்கிறது நம்ம ஏன் பண்ணுறோங்கிறது மோஸ்ட்லி எல்லா முஸ்லீம்ஸுங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நான் திரும்ப சொல்கிறேன், இறைவனோட அந்த வார்த்தையை ஏற்று இப்ராஹிம் நபி தன்னுடைய மனைவியையும் அந்த சிறு குழந்தையும் அந்த பாலைவனத்தில் விட்டுட்டு போனதுக்கப்புறம் அந்த சிறு குழந்தை, அந்த கை குழந்தையோட தண்ணீர் தாகத்தை தணிக்க முடியாமல் இப்ராஹிமோட மனைவி ஹாஜரா அவங்க இந்த சஃபா அண்ட் மர்வா அந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவில் அங்கேயும் இங்கேயும் ஓடி தண்ணீருக்காக வந்து அலைஞ்சிருக்கிறாங்க. கடைசியில் அந்த சிறு குழந்தையோட அந்த பாதத்திலிருந்து வந்து ஒரு ஊற்று, ஒரு நீரூற்று வந்து திடீர்னு அப்படி பீறிட்டு வருது. அன்னைக்கு அந்த வெளிவந்த அந்த ஊற்றுலேருந்து தான் இன்றைக்கி நம்ம அந்த ஜம்ஜம் தண்ணியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். சை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அடுத்து வந்து முடி இறக்குதல். ஆண்கள் மட்டும்தான் முடி இறக்குவாங்க. அதுவும் வந்து ஹரம் ஷெரீஃபுக்குள்ளே இறக்க மாட்டாங்க. வெளியில் சலூன் இருக்கும், அங்கே போய் அவங்களுடைய முடியை வந்து ஷேவ் பண்ணிப்பாங்க. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் ரூமில் போயிட்டு முடியோட எண்டில் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கட் பண்ணி கீழே போட்டுடலாம். இதோட ஒரு umra ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுது. சை செய்யும் போதும் நிறைய திக்ர் ஓதலாம், நிறைய துவா ஓதலாம். என்னென்ன துவா ஓதணுங்கிறது அங்கே போர்ட்லேயே அங்கங்கே எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஓதிக்கிட்டே சை செஞ்சிட்ருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா மலையில் நின்று கஅபத்துல்லாவை நோக்கி துவா செஞ்சுருக்கிறாங்க. ஸோ நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுறோம்.